வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இந்த மல்லிப்பூ வந்து மொட்டாக இருக்குது, இந்த அரும்பாக இருக்குது. இதை எப்படி மாலை மாதிரி கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காட்டுறேன், கட்டி காட்டுறேன். இப்போது இதை வந்து இதெல்லாம் காம்பு இருக்குது, இந்த காம்பெல்லாம் எடுத்துடலாம். எடுத்துட்டு அப்படியே கட்டினா தான் அழகாக இருக்கும் மாலை. அதனால் நூலில் தான் நான் கட்ட போகிறேன். இப்போ கட்டி காட்டுறேன், எடுத்துடலாம் நான் காம்பு. இப்போ இதில் வந்து ஒரு பூ கட்டிட்டேன். இந்த சின்ன நூலில் ஒரு பூ கட்டிட்டேன். இப்போ இந்த நூலை இந்த பூவை இப்படி வச்சு திருப்பிடுவோம். திருப்பிட்டு இந்த ஒரு பூவை இந்த நூல் இருக்குது பார்த்தீங்களா, அது மேலே வைக்கணும். இப்படி ஒரு நூல் மேலே இந்த சின்னதாக வர நூல் மேலே இப்படி வச்சு டைட்டாக இப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இந்த பெரிய நூலை, இது சுத்து நூல், இந்த சுத்து நூலை கிட்ட வாம்மா, இந்த சுத்து நூலை இப்படி ஒரு சுத்து, அந்த கழுத்தை ஒரு சுத்து இப்படி சுற்றிடணும். இப்படி இந்த பக்கம் எடுத்துட்டு இந்த நூல் இந்த பக்கம் இருக்கணும், இந்த நூல் இந்த பக்கம் இருக்கணும். இந்த இது வந்து சுருக்கு முடிச்சு மாதிரி. அதுக்கப்புறம் இன்னொன்று இந்த இப்படி வச்சுட்டு இந்த நூலை ஒரு சுத்து மேல் பக்கம் மேல் பக்கம் சுற்றி இந்த ரெண்டு பூக்கும் இடையில இப்படி எடுத்தோம்னா அப்படி சுருக்கு இப்படி விழுந்துடும். இதுதான் மாலை கட்டுற மாலை கட்டுறது. இந்த இந்த மாதிரி வச்சுட்டு இதை நகர்த்திட்டு மறுபடியும் இதை இந்த நூல் மேலே நூல் மேலே வச்சு ஒரு சுத்து, இந்த இந்த நூலை டைட்டாக இப்படி பிடிச்சிக்கணும், இப்படி நவுத்திடணும். இந்த பூ கழுத்தில் நம்ம வந்து கொஞ்சம் விட்டும் கட்டலாம், கொஞ்சம் கழுத்துலேயும் கட்டலாம். இப்படி டைட் வரணும். அப்போ தான் இது வந்து இந்த ஒரு சுத்து, இந்த இதே மாதிரி ஒரு ரவுண்டு ஒரு ரவுண்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த இதுதான் ஒரு ரவுண்டு. அதே மாதிரி இது ஃபுல்லாக இதை கட்டிடுவோம். இப்போ முடிக்க போகிறேன். இந்த அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போது இந்த பூ வந்து கட் பண்ணிவிடுவோம். கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து முடிச்சு போட்டுக்கலாம். விட்டுட்டா எல்லாமே கொட்டிடும். காம்பு நீட்டாக இருந்தால் தான் நிற்கிது. இப்போ இதை வந்து நான் முடிச்சு போட்டுடுறேன். இதுதான் மாலை கட்டுறது. இதையும் நம்ம வந்து ஜடையில் இதை கட் பண்ணிவிட்டு ஏர்பின்னில் ஏர்பின்னில் இதை வச்சாலும் வைக்கலாம், இல்லை இதை கட் பண்ணிவிட்டு நம்ம இப்படி இப்படி கொண்டையில் இப்படி வைக்கலாம். இதுதான் மாலை கட்டுறது, மல்லிப்பூ மாலை. இந்த மாதிரி நீங்களும் தெரியாதவங்க நெருக்கமாக வேணும்னா பூ கம்மியாக இருக்கிற நேரத்தில் வாங்கி மாலை கட்டிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தெரியலனா ம் கேளுங்க, மறுபடியும் போடுறேன்.